ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் newstn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரிகின்ற 8072147276 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எல்லோருக்கும் வணக்கம். இதுக்கப்புறம் தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். நம்ம தமிழகத்துல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, செயின் பறிப்பு அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. புரியுதா? இதுக்கப்புறம் சிறப்பா இருக்கும். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
இன்றைய தினம் நானும் புதுக்கோட்டையனும் நெருங்கிய நண்பர்கள். ஏமாந்துட்டீங்களா? April fool.
ஒரு தடவை அண்ணன் என்னைய கூப்பிட்டாரு போர்க்களத்துக்கு. என்னன்னு என்ன விருந்து வச்சிருக்கேன்னாரு. விருந்துனா நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன வாழை இலையில இதெல்லாம் வைக்கிறது இல்ல. அது மேஜையே இருக்கும், 4 கிலோமீட்டருக்கு இருக்கும் மேஜையே. அங்க ஆரம்பிக்கும் ஒட்டகறி, ஆமக்கறி, தவளைக்கறி, பன்னிக்கறி எல்லாமே இருக்கும். நெட்டுக்கு நீ சாப்பிட்டு எந்திரிக்கணும்னாரு. ஆனா எனக்கு வேண்டானேன்னு, நான் வெஜிடேரியன். சரி இட்லியை வாச்சு சாப்பிட்றான்னாரு. இட்லியை பிரிக்கிறேன், அதுலயும் ஆமக்கறி. என்னன்னு அப்படின்னு என்னை முடியல. நம்பிட்டீங்களா? April fool.
இதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா நாங்க ஜிஎஸ்டி வரின்னு எந்த வரியுமே நாங்க வாங்க போறது இல்ல. கிரீம் பண்ணு, நார்மல் பண்ணு, கார் பண்ணு எல்லாமே ஃப்ரீ தான். இதுக்கப்புறம் ஜிஎஸ்டியே கிடையாது. என்ன கண்ணா நம்பிட்டீங்களா? April fool.
இதுக்கப்புறம் நாங்க யாருக்கிட்டையும் ஸ்வீட் பாக்ஸ் வாங்க மாட்டோம். யார் கொடுத்தாலும் சத்தியமா வாங்க மாட்டோம். நம்புங்க. என்ன நம்பிட்டீங்களா? April fool.
எனக்கும் எங்க அப்பாவுக்கும் எந்த சண்டையும் கிடையாது. நாங்க 2 பேரும் ஒற்றுமையா இருக்கோம். பெரிய சரத்துக்குமார் சின்ன சரத்துக்குமார் மாதிரி ஒற்றுமையா இருக்கிறோம். ஏன் வதந்தியை கிளப்புறீங்க? என்ன நம்பிட்டீங்களா? எங்களுக்கும் பண்ண தெரியும் ஏப்ரல் ஃபூல்.
இன்னும் இதுக்கப்புறம் மாசத்துக்கு இல்லைங்கண்ணா, வாரத்துக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்கண்ணா, கண்டிப்பா கொடுப்பாங்கண்ணா. ரெடியா இருங்க. என்ன நம்பிட்டீங்க தானே? April fool.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க கட்சிக்குள்ள இனிமே உட்கட்சி பூசலே கிடையாது. கண்டிப்பா கிடையாது. நாங்க அதெல்லாம் இனிமே பண்ணவே மாட்டோம். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
இதுக்கப்புறம் சென்னையில எங்கேயுமே கொசுவையே நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா நாங்க சென்னை ஃபுல்லாவே மருந்தடிச்சு எல்லா கொசுவையும் நாங்க கொல்ல போறோம். இதுக்கப்புறம் நீங்க நிம்மதியா தூங்கலாம், ஒரு கொசு கூட உங்களை கடிக்காது. என்ன நம்பிட்டீங்களா? April fool.
இந்த தடவை கண்டிப்பா 10 சீட்டு கேட்க போறோம். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இது வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து ஒரு 20,000 புத்தகம் படிச்சிருக்கேங்கண்ணா. எனக்கு உலக அரசியல் எல்லாமே தெரியுங்கண்ணா. நீங்க உலக அரசியல் பத்தி என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேங்கண்ணா. ஆமாங்கண்ணா. என்ன நம்பிட்டீங்க தானே? எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கண்ணா. April fool.
இந்த தடவை டிவியை மறுபடியும் உடைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா அது தாத்தாவோட சின்ன டிவி, பெரிய டிவியை உடைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன நம்பிட்டீங்களா? <laughs> விக்ரம் ஏப்ரல் ஃபூல்.
ஆக நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் சட்டமன்றத்துல நீட்டுக்கு தீர்மானம் ஏற்று நீட்டை முழுமையா ஒழிக்கப்படும். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
இன்றைய தினம் பூக்கட்சி கூட செத்தாலும் கூட்டணி வைக்க மாட்டோம். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
ஒரு தடவை யுத்த காலத்துல போர் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு அண்ணன் காலு துண்டா போயிருச்சு. பக்கத்துல இருந்து கத்திக்கே இருந்தார், வலி தாங்க முடியாம. இப்ப இன்னொரு அண்ணன், ஏன் கத்திக்கே இருக்க, கால் துண்டா போயிருச்சு. நானு எனக்கும் தான் கால் துண்டா போயிருச்சு, இங்க பாரு தலையே இல்லாம ஒருத்தர் இருக்காருன்னு. யுத்த காலத்துல கூட நகைச்சுவையா இருந்திருக்காங்க அந்த காலத்துல, அப்படி இருந்திருக்கு. அந்த நேரத்துல நான் இருந்தேன், கூட தான் இருந்தேன். என்ன நம்பிட்டீங்களா? ஏப்ரல் ஃபுல் கீருக்கு பயவுல.
இதுக்கப்புறம் எங்க கட்சி ஆள்ற மாநிலங்கள் மட்டும் இல்லாம மத்த எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்தே நாங்க ஈக்குவலா நிதியை ஷேர் பண்ணி கொடுக்க போறோம். ஒரு மாநிலத்துக்கு அதிகமாகவும் ஒரு மாநிலத்துக்கு கம்மியாவும் கொடுக்கவே மாட்டோம். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே சட்டமன்றம் வருஷத்துக்கு 100 நாள் கண்டிப்பா நடக்கும். ஒரு நாள் கூட ஆப்சண்ட் ஆகாது. என்ன நம்பிட்டீங்க தானே? April fool.
நாங்க இனிமே எந்த கட்சி கூடயும் கூட்டணியில போய் நிக்க மாட்டோம். தன்னிச்சு நின்னு ஜெயிக்க போறோம். முதலமைச்சர் ஆக போறோம். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
இந்த தடவை இல்லை, இனிமே எந்த தடவை வந்தாலும் சரி திராவிட கட்சிகளோட கூட்டணின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. சத்தியமா நாங்க அந்த திராவிட கட்சிகளோட மட்டும் கூட்டணி வைக்கவே மாட்டோம். என்ன நம்பிட்டீங்களா? தேவைப்பட்டா வைப்போம். <laughs> April fool.
நான் வந்து கட்சி ஓபன் பண்ணது யாரோட தூண்டுதலும் இல்லைங்கண்ணா. இந்த சமூகத்துல நடக்கிற அநியாயத்தை கண்டு கோபம் வந்து தான் நான் கட்சி ஓபன் பண்ணியிருக்கிறேன். இப்போதான் எனக்கு கோபம் வந்திருக்குது, அதனால தான் இப்போ நான் ஓபன் பண்ணியிருக்கேன்னா. என்ன நம்பிட்டீங்க தானே? April fool.
இனிமே நானும் மலையும் பதவிக்காக சண்டையே போட மாட்டோம். அட, இது வரைக்கும் போட்டதே இல்ல, கண்டிப்பா போட மாட்டோம். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
இந்த வாட்டி சத்தியமா ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்க போறோம். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
நாங்க மட்டும் என்ன சொப்பையா? இந்த வாட்டி எங்க கட்சி மிச்சம் மீதி மையம் கட்சி 10 சீட்டாவது கேட்கும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. <laughs> April fool.
அண்ணா இதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா நான் ஏர்போர்ட்ல பிரஸ் மீட்டே கொடுக்க மாட்டாங்கண்ணா. கண்டிப்பா நிச்சயமா கொடுக்க மாட்டாங்கண்ணா. நீங்க வேணா பாருங்க. என்னங்கண்ணா நம்பிட்டீங்க தானே? April fool.
பிரிஞ்சு போன எல்லாரையும் ஒண்ணு சேர்க்க போறேன். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
தம்பிகளுக்கு ஒரு உற்சாகமான செய்தி.
இனிமே அண்ணன் உங்ககிட்ட இருந்து மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்கவே மாட்டேன், சத்தியம். என்ன நம்பிட்டீங்களா? மாசம் மாசம் காசு வரல வெளுத்துருவேன். April fool.
நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே கண்டிப்பா டாஸ்மார்க்க இழுத்து மூடப்படும். முழுமையா மதுவே இருக்காது. புரியுதா? என்ன நம்பிட்டீங்களா? April fool.
இதுக்கப்புறம் வரப்போற எல்லா எலெக்ஷன்லயும் நான் நின்னு ஜெயிச்சு மக்களோட ஓட்டை வாங்கி தான் நான் மினிஸ்டரா நிக்க போறேன். என்ன கண்ணா ஏமாந்துட்டீங்களா? <laughs> April fool. எப்படிடா கண்ணா நீங்க மாத்திரம் ஏமாந்துகிட்டே இருக்கீங்க. வரேன்.
நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே மாணவர்களோட கல்வி கடன் முழுமையா ரத்து செய்யப்படும். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
அதே மாதிரி வாரிசு அரசியல் பண்றோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நாங்களாம் வாரிசு அரசியல் பண்ணவே மாட்டோம். எங்க கட்சியில யாரு உழைக்கிறாங்களோ அவங்கதான் அடுத்த பொதுச் செயலாளர். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
இனிமே தைலாபுரத்துல டீலிங், இந்த மீட்டிங் அங்க நடக்கவே நடக்காது. எத்தனை ஸ்வீட் பாக்ஸ் அப்படி இப்படின்னு துண்டை கையில போட்டு பேசுறதெல்லாம் இல்லவே இல்லை. சரிங்களா? என்ன நம்பிட்டீங்களா? April fool. இனிமே டீலிங் எல்லாம் பனையூர்ல பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கோம், அங்க வந்துருங்க, அங்க நடக்கும்.
என் கட்சியில கீழே வந்து பதவிக்கு காசு வாங்குறாங்கன்னு நிறைய நியூஸ் வருதுங்கண்ணா. எல்லாமே என் காதுக்கு வருதுங்கண்ணா. எல்லா விஷயமும் எனக்கு தெரியுது. சீக்கிரமாவே அதுக்கு நான் நடவடிக்கை நான் எடுப்பேங்கண்ணா. என்ன நம்பிட்டீங்க தானே? April fool.
இனிமே எல்லா விஷயத்துக்கும் அறிக்கை லேட்டா விட மாட்டேன், ஃபாஸ்டா விடுவேன். என்ன நம்பிட்டீங்களா? April fool.
இனிமே நான் ஒரு தூய அரசியல்ல தான் இருக்க போறேன். யாருக்கும் பிடிஎமா இருக்க மாட்டேன், கட்டுக்கதையை அவுத்து விட மாட்டேன், டம்மி வேட்பாளர் நிறுத்த மாட்டேன், தேவையில்லாத இடத்துக்கு போய் நிக்க மாட்டேன், பர்சனல் பிரச்சனைக்கு தம்பிகளை வாட்ஸ்அப்ல கூப்பிட மாட்டேன். என்ன நம்பிட்டீங்களா? இதெல்லாம் மும்மடங்கு இனியே அதிகமாகும். புரியுதா? April fool.
அண்ணா இதுக்கப்புறம் நீங்க ஒண்ணு மட்டும் கரெக்டா புரிஞ்சுக்கங்கண்ணா. நீங்க நோட் பண்ணிட்டே இருங்கண்ணா. என் வாழ்நாள்ல இதுக்கப்புறம் செருப்பே போட மாட்டாங்கண்ணா. நிச்சயமா போட மாட்டாங்கண்ணா. என்ன இதையும் நம்பிட்டீங்க தானே? April fool.
இனிமே நான் வந்து நாடாளுமன்றத்தில் நடக்கிற கூட்டத்துக்கு பிரசன்ட், ஃபுல் பிரசன்ட், ஆப்சென்டே ஆக மாட்டேன். சரிங்களா? என்ன நம்பிட்டீங்களா? அவ்வளவு தூரம் எவங்க போயிட்டு வருவாங்க? April fool.
நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே அரசு ஊழியர்களுக்கு பணி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கண்டிப்பா இருக்கும். புரியுதா? என்ன இதையும் நம்பிட்டீங்களா? April fool.
இனிமே பார்ட் டைம் அரசியல், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்லாம் இனிமே நமக்கு வராது. காலையில 6 மணில இருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் இருக்கும். நம்பிட்டீங்களா? விக்ரம் April fool.
இன்னும் என் கட்சியில என்னை யாரும் வழி நடத்தலைங்கண்ணா. நான் தான் எல்லாரையும் வழி நடத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த கட்சிக்கு வரும்போது, கட்சி துவங்கும் போது நான் அரசியலை கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்கேங்கண்ணா. புரியுதுங்களா? என்ன நம்பிட்டீங்க தானே?
April fool.
இனிமே செத்து போனவங்க கூட நான் பழகியிருக்கேன், போருக்கு போயிருக்கேன், அப்புறம் அவங்க கூட சாப்பிட்ருக்கேன். என் சித்தப்பா என் பெரியப்பா எதிர்த்த வீட்டுக்காரன்லாம் அவுத்து விட மாட்டேன். சத்தியம். நம்பிட்டீங்களா? அடுத்து எந்த தலை சரின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். <laughs> April fool.
ஆனா நம்ம பூக்கட்சி ஆட்சி வந்து மத்த ஸ்டேட்லயும் நடக்குதுங்கண்ணா. அங்க ஏதாவது பெண்களுக்கு ஒரு அநீதியோ ஏதாவது நடந்தாலோ இங்க நான் வந்து சாட்டையால அடிச்சுப்பேங்கண்ணா. கண்டிப்பா அடிச்சுப்பேங்க. நீங்க பாருங்க. நீங்க என்ன நம்பிட்டீங்க தானே? April fool. <laughs>